om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்கும். நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் வந்து சேரும்னு நான் சொன்ன அந்த அதிர்ஷ்ட நாள் இப்போது வந்துவிட்டது என் செல்வமே. நீ எதெல்லாம் வேணும்னு கேட்டியோ அது அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக தான் இப்போது murugan இந்த நல்ல நாளை தேர்ந்தெடுத்து உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில் இதுவரைக்கும் நீ எத்தனையோ விஷயங்களை கேட்டிருக்க. அதில் ஒரு சில விஷயம் நடந்திருக்கு, பல விஷயங்கள் நடக்காமலே போயிருக்கு. நடந்ததை நினச்சி சந்தோஷப்படாமல் நடக்காமல் போனதையும் கிடைக்காம போனதையுமே நினச்சி கஷ்டப்பட்டு இன்னும் எத்தனை காலத்தை வீணாக்கப் போகிறாய்? இப்போது முடிவெடு. வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் நான் எதை நினச்சும் கவலைப்படாமல் சந்தோஷமாக வாழுவேன்னு நீ எடுக்கக்கூடிய இந்த முடிவு தான் உன் வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். எப்படியும் வாழலாம்னு நினைக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இப்படி தான் வாழணும்னு நினைக்கிற உன்னை போல நல்லவங்களுக்கு வாழ்க்கையே பிரச்சனையாகத்தான் இருக்கும். ஆனால் நீ அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஏன்னா அனைத்தையும் சரி செய்ய உன் அப்பன் murugan இருக்கிறேன் அல்லவா? எப்பவும் கிடைக்காததும் நடக்காததும் ஏதோ நன்மைக்காக தான்றதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டினா உன் வாழ்க்கையில் வருத்தமே வந்து சேராது. உனக்கு எல்லாமுமாக உன் அப்பன் murugan இருந்து நீ ஆசைப்படும் அனைத்தையும் செய்து தருவேன். எப்பவும் உன்னை பெத்தவங்க மனசை காயப்படுத்திட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்ய யோசிக்காதே. ஏன்னா மற்றவங்களை விட உன்னை பெத்தவங்க தான் உனக்கு முக்கியம். மற்ற எல்லாரும் பாதியில் வந்த உறவுகள் தான். ஆனால் நீ பிறக்கிறதுக்கு முன்பாகவே உன் மேலே அன்பு காட்டி பாசம் காட்டி அள்ளி அரவணைச்சு சீரும் சிறப்புமா வளர்த்த உன்னை பெத்தவங்களோட மனசை காயப்படுத்திட்டு நீ மற்றவங்களுக்கு என்னதான் நல்ல செயல்களை செஞ்சாலும் அது ஓட்டவாளியில் தண்ணி பிடிச்சது போல வழிஞ்சு போய்கிட்டே தான் இருக்கும். நீ செய்கிற தானமும் தர்மமும் உதவியும் கூட உனக்கு எந்த பலனையும் தராது. அதனால முதல்ல உன்னை பெற்றவர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீ என்ன செய்யணுமோ அந்த கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செஞ்சு முடிச்சிடு என் செல்வமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கை சூழ்நிலை மிக மோசமானதாக இருந்தாலும் கூடிய சீக்கிரம் இது எல்லாத்தையும் நான் சரி செஞ்சு உனக்கான முன்னேற்றத்தை கொடுப்பேன். நீ எப்போதும் என்ன நடந்தாலும் வருத்தப்படாதே. உன்னை சுற்றி இருக்கிறவங்க குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீ தான் உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை வாழ தயாராகணும். யார் என்ன சொன்னாலும் கண்டு கொள்ளாமல் அடுத்து செய்ய வேண்டிய வேலைகளை பாரு. காகிதம் கசக்கும் போது குப்பையாய் பார்ப்பாய், அதையே காசாக்கும் போது அதை கடவுளாய் பார்ப்பாய் தானே.
அதாவது வெறும் காகிதத்தை கசக்கி குப்பையில தூக்கி போட்டுருவ. அதுவே காசா பணமா இருக்கிற காகிதத்தை பார்க்கும்போது அதை கடவுளாய் நினைக்கிறாயல்லவா? மொத்தத்துல ஒரு சாதாரண காகிதம் குப்பையாக போவதும் கடவுளாக மாறுவதும் அதன் தரத்தை பொறுத்தது தான். நீ இந்த உலகத்துல வெற்றிகரமாக உயர்வதும் தோற்றுப்போய் தாழ்ந்த வாழ்க்கையை வாழ்வதும் உன்னுடைய பக்தியின் தரத்தை பொறுத்து தான். நீ எந்த அளவுக்கு பக்தியோடும் நம்பிக்கையோடும் உன் வாழ்க்கையை வாழ்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை சிறக்கும். உனக்காக அனைத்தையும் நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan நானும் இருக்கும்போது நீ எதற்காக வருந்துகிறாய்? நினைச்சது போல கண்டிப்பா வாழ்க்கை மாறதான் போகுது. ஆனா நீ நினைச்ச உடனே மாறாது. கொஞ்சம் பொறுமையா இருந்தீன்னா கூடிய சீக்கிரம் உனக்கான வெற்றி காலத்தை நான் வரவழைப்பேன். எல்லார் வாழ்க்கையிலையும் நீ மரத்தடி வேறாகவே இருக்க முடியாது. சில பேருடைய வாழ்க்கையில அவங்க குணம் உனக்கு ஒத்து வராத போதும், அவங்க மனசு உனக்கு பிடிக்காத போதும் உதிரும் இலையாக அவர்களை விட்டு விலகி போய்விடு. சில பேர் உனக்கு பிடிக்காததை செய்யும் போது கிளையை வெட்டி விடுவது போல அவர்களுடைய நட்பையும் உறவையும் வெட்டி விட்டு நீ விலகி போறது தானே உனக்கு நல்லதாகவும் நன்மையாகவும் இருக்கும். வாழ்க்கையில எப்போதுமே வறுமையும் இளமையும் எல்லாம் மாறி போகத்தான் செய்யும். இளமை காலம் இருக்கு, என்னால எல்லாமே முடியும்னு அதிகமா ஆடவும் வேண்டாம். என் வாழ்க்கை முழுவதும் வறுமையா இருக்கு, கஷ்டமா இருக்கேன்னு நீ வாடவும் வேண்டாம். அதிகமா ஆடவும் செய்யாம வாடி போகவும் சோர்ந்து போகவும் செய்யாம வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ தயாராகு. நீ எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்றியோ அந்த அளவுக்கு அது நீயே எதிர்பாராத வகையில் பல மடங்காக உன்னை நோக்கி திரும்ப வந்து சேரும். நீ எவ்வளவுதான் மனசுடைஞ்சு போனாலும் உனக்கானதை செய்து தர உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. வாழ்க்கையில நீ கத்துக்கிட்ட பாடம் கொஞ்சம்தான், ஆனா வாழ்க்கை உனக்கு கொடுத்த பாடம் நிறைய அல்லவா? வாழ்க்கை உனக்கு கொடுத்த தோல்விகளையும் கஷ்டங்களையும் கசப்பான அனுபவங்களையும் வச்சுக்கிட்டு வாழ்க்கை எப்படி வாழணுன்றதை நீ புரிஞ்சுக்கோ. எவ்வளவுதான் வலியும் வேதனைகளும் இருந்தாலும் அதை வெளிப்படுத்தாம அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன்னு சொல்லக்கூடிய அந்த பொய்யான வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் உன்னுடைய மன வருத்தமும் வேதனையும் எனக்கு தெரியும். எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சு நீ வெளியே சிரிச்ச முகத்தோட இருந்தாலும் கூட உன்னை பற்றி முழுவதும் தெரிந்த உன் அப்பன் murugan உனக்கான நல்லதை செய்யாமல் விட்டுட மாட்டேன். கூடிய சீக்கிரம் அனைத்தையுமே உனக்காக நான் சரி செய்வேன். வாழ்க்கைங்கிறது வலிக்க தான் செய்யும். ஆனால் வலிச்சாலும் வலிக்காத மாதிரி சிரிச்சுக்கிட்டே நீ வாழ கற்றுக்கோ.
கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் நிரந்தரமாக உன் வாழ்வில் தங்கிடும்படி நான் விட்டுட மாட்டேன். எப்போதுமே தைரியமும் நம்பிக்கையும் மட்டும்தான் உன்னை வாழ வைக்கும். உனக்கு எல்லாமுமா நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க போறேன். மன அழுத்தமும் மனபாரமும் விலகி போய் உன் வாழ்க்கையில மன அமைதியும் சந்தோஷமும் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. நீ செய்யக்கூடிய பயிற்சி கடினமாக இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வெற்றி எளிமையாக இருக்கும். பயிற்சியையும் முயற்சியையும் மிக பெரிய அளவில் செஞ்சினா வாழ்க்கையில வெற்றி மிக பெருசா வந்து சேரும். பல பெண்களுடைய வாழ்க்கைங்கிறது கூண்டுக்குள் ஓடக்கூடிய கடிகார வினாடி முள்ளு போல தான் இருக்கு. அதாவது ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் வாழ்க்கை தான் பெருசாக எந்த மாற்றமும் இல்லாததாக ஓய்வின்றி ஓடக்கூடியதாகவே இருக்கு. நொடி முள் போல ஓடிக்கிட்டே இருக்க இந்த பெண்களின் வாழ்க்கையும் இந்த மனிதர்களின் வாழ்க்கையும் எப்போது ஒரு முடிவுக்கு வரும் என்பதை, எப்போது முன்னேற்றம் அடைஞ்சு வாழ்க்கையில முன்னேறி போவாங்கன்றதை நான் மட்டும்தான் அறிவேன் என் செல்வமே. நீ கெட்ட பேர் வாங்கணும்னா ரொம்ப யதார்த்தமா உண்மையை பேசினாலே போதும். ஆனால் நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சின்னா அதுக்கேற்றாற் போல இந்த உலகத்தில் நிறைய நடிக்கணும். ஏன்னா உண்மையாக யதார்த்தமாக இருந்தீன்னா இந்த உலகம் உன்னை நல்லவன்னு ஒத்துக்காது. உன் வெற்றிக்காக நீ எதிர்பார்த்த காரியங்களை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எந்த முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சியின் மூலமாக உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நான் தருவேன். இன்னைக்கு நீ என்னை தலை குனிஞ்சு பார்த்து முருகான்னு சொல்லி பாதம் தொட்டு வணங்குனினா நாளைக்கு இந்த உலகமே உன்னை நிமிர்ந்து பார்க்கும்படி உன்னை மிகப்பெரிய ஆளா வாழ்க்கையில உயர்வை கொடுப்பேன். யார்கிட்டையும் பேசாம நீ இருந்தா கூட நீ ஏன் பேசலன்னு கேட்கறதுக்கு ஒருத்தர் கூட உன்னை தேடி வரமாட்டாங்க. அப்படி யாராவது கேட்டாங்கன்னா அவர்கள்தான் உண்மையான உன் மேல அன்பு வச்சிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். கடந்து போன ஒவ்வொரு நிமிஷத்தையும் விலைக்கு வாங்கி அனுபவிக்க முடிகிற அளவுக்கு இந்த உலகத்துல யாரும் பணக்காரர்கள் கிடையாது. அதனால உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் நல்லா வாழ்ந்து கடந்து வந்துவிடு. உன்னுடைய வாழ்க்கை வெற்றிகரமா மகிழ்ச்சியா இருக்கணும்னா வலியை தாண்டி வேதனையை தாண்டி வெற்றி பெற தயாராகு. உன் வாழ்க்கை மிக அழகானதாக மாறப்போகுது. இனி எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில வராத அளவுக்கு நான் உனக்கு துணையாக நிற்பேன். உன்னுடைய காயமும் கஷ்டங்களும் பழகி போகுதே தவிர எதுவும் உன் மனசுல ஆறுவதே கிடையாது. உன் காயத்தையும் உன் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி தர்றேன். நீ எப்போதும் யார் கையையும் எதிர்பார்க்காம உனக்கு தேவையானதை நீயே சேர்த்து வைக்க பழகு. வலிமை உள்ள போதே, இளமை இழக்கும் போதே, வாழ்க்கையில துடிப்பு இருக்கும் போதே உனக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சிட்டினா கடைசியில நீ யாரையும் நம்பி வாழ வேண்டிய அவசியமும் இருக்காது. யாரும் உனக்கு கை கொடுத்து உதவி செய்யவும் வர மாட்டாங்கன்ற உண்மைய நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே.
நீ அமைதியாக இருந்தீன்னா ஏன் இப்படியே இருக்க, நல்லா ஜாலியாக சிரித்து பேசுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதுவே நீ எல்லார்கிட்டையும் நல்லா பழக ஆரம்பிச்ச பேச ஆரம்பிச்சிட்டனா உடனே உன்னை பற்றி என்னென்னவோ வார்த்தைகள் வாயாடி அராத்து, பக்குவம் இல்லை, முதிர்வு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு எப்போ பார்த்தாலும் உன்னை பார்த்து குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. மொத்தத்தில் நீ பேசாமல் இருந்தாலும் ஒரு மாதிரி, பேசினாலும் ஒரு மாதிரி பேசக்கூடிய இந்த உலகத்துக்கு மத்தியில் அளவாக பேசக்கூடிய செயல்களை வச்சுக்கோ. உன் கூட எத்தனை பேர் இருந்தாலும் கடைசி வரைக்கும் உன் கூட இருக்கிறவங்கன்னா அது உன் குடும்பத்து ஆட்கள் மட்டும்தான். அவங்க உன் உடன் பிறந்தவங்களா இருக்கலாம், உன்னுடைய துணையாக இருக்கலாம், உன்னை பெற்றவங்களா இருக்கலாம், உன் பிள்ளைகளாக இருக்கலாம். யார் உன் கூட உண்மையிலேயே கடைசி வரைக்கும் இருப்பாங்கன்னு உனக்கு தோணுதோ அவர்களிடம் எப்போதும் நல்ல விதமாக நடந்து கொள். நீ மகிழ்ச்சியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும்னா அதுக்கு மந்திரம் தேவையில்லை, மறதிகளே போதுமானது. கெட்ட விஷயங்களை மறந்துட்டு, கஷ்டமான நிகழ்வுகளை மறந்துட்டு, நல்ல விஷயங்களையும் நல்ல நினைவுகளையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லவா? கெட்டவன் வாழும்போது நல்லா வாழ்க்கையை சுகமாக சொகுசாக வாழுவான். ஆனால் சாகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டு படாத பாடுபட்டு படுக்கையில் படுத்து ரொம்ப கஷ்டப்பட்ட பிறகுதான் உயிர் விடுவான். ஆனால் நல்லவன் வாழ்க்கையை வாழும்போது ரொம்ப கஷ்டப்படுவதை போல தெரிந்தாலும் அதற்கு பிறகு அவன் வருங்காலன்றது, அவனுடைய கடைசி காலன்றது சந்தோஷமான நிம்மதியான காலமாகவே இருக்கும். இந்த அப்பன் murugan உன் வாழ்க்கையை அழகாக ஆக்கி காட்ட போறேன். நீ எதிர்பார்த்த அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைத்து வலியும் வேதனையும் கஷ்டமும் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தருவேன். உன் தேவை சின்னதோ பெருசோ நீ கேட்கறதுக்கு முன்னாடியே அதை நான் உனக்கு செஞ்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. உன் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கான அனைத்தையும், உனக்கு பிடிச்சமானதையும் உனக்கு தேவையானதையும் உன் கைகளில் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எப்போதும் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் ரெண்டே வகையானதாக இருக்காங்க. ஒருத்தவங்க நல்லவங்களா அன்பை தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னொருத்தவங்க தன்னை கெட்டவங்களா உனக்கு கஷ்டத்தை கொடுத்து அதன் மூலமாக அனுபவத்தை தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீ எப்போதும் அன்பை தரும் நல்ல மனிதர்களை மனசுல வச்சுக்கோ. கஷ்டத்தை அனுபவமாக கொடுக்கக்கூடிய கெட்ட மனிதர்களை நினைவில் வைத்துக்கொள் என் செல்வமே. உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களே கிடைக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நல்லதை கூட சில இடங்கள்ல பேசாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது. எல்லா இடத்துலையும் எல்லார்கிட்டையும் பேசி பேசி நீ எதையும் பெருசா சாதிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இரு. அடுத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு வாழணும்னு நீ ஒரு நாள் கூட ஆசைப்பட்டதில்ல. ஆனால் உன்னை பெத்தவங்க பெருமைப்படுற அளவுக்கு நீ வாழணும்னு நான் ஆசைப்படுறேன் செல்வமே.
நீ எதையெல்லாம் விரும்புகிறாயோ அது எல்லாத்தையும் நான் உன் கைகளில் கொடுக்க தயாராக தான் இருக்கேன். ஆனால் உன் வாழ்க்கை உன்னை எப்படி சோதிக்கும் தெரியுமா? நீ எதை வேணும்னு கேட்டியோ அதையே உன்னை வேண்டாம்னு சொல்ல வைப்பது தான் உன் வாழ்க்கையின் குறிக்கோள். உன் வாழ்க்கை உன்னை என்ன பாடுபடுத்தினாலும் அதை தாண்டி நீ ஜெயிக்க தயாராகு. சில விஷயங்கள் இருப்பதை விட கைகளில் இல்லாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது. அதனால தான் சில தீய விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் உன் வாழ்க்கையிலேருந்து அப்புறப்படுத்தி வச்சிருக்கேன். உனக்கான நல்லது அனைத்தையும் உனக்கு செய்து தர உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. எப்போவுமே எல்லா விஷயங்களும் உண்மையாக தெரியாது. உணரும் வரை உண்மையும் ஒரு பொய்தான், புரியும் வரை வாழ்க்கையும் ஒரு புதிர்தான் என் செல்வமே. உன் கோபத்தை குறைச்சு பொறுமையை அதிகரிச்சு சிரிப்பு மறைஞ்சு போயிருக்கிற உன் முகத்துல, சிந்தனை அதிகமாக இருக்கிற உன் மனசுல இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் மிக பெரிய அளவில் நான் கொடுக்க தான் போகிறேன். வாழ்க்கையில் எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சீன்னா கண்டிப்பாக உன்னால் மிக பெரிய ஆளாக வரவும் முடியும், மிக பெரிய அளவில் ஜெயிக்கவும் முடியும். எல்லாருக்கிட்டையும் அன்பாக பழகுவதை விடவும் அளவோடு நீ பழகுனினா அந்த உறவு நீண்ட காலம் நீடிக்கும் என் செல்வமே. சில விஷயங்களை நீ எவ்வளவோ முயற்சி செஞ்சாலும் மாற்ற முடியாது. அப்படி மாற்ற முடியாத விஷயங்களையும் சரி செய்ய முடியாத விஷயங்களையும் சரி இதுதான் வாழ்க்கைன்னு இயல்பாக ஏற்றுக்கிட்டினா அதற்கு பேர் தான் பக்குவம். முடிஞ்சதை செய்யி, முடியாததை அப்படியே விட்டுவிடு. உன்னுடைய தற்காலிகமான தேவைக்காக நிரந்தரமாக எது கிடைச்சா நல்லா இருக்குமோ அதை இழந்து விடாதே. உன் வாழ்க்கையில் எதை செஞ்சினா கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நிரந்தரமாக நிம்மதியாக இருக்க முடியும்னு யோசி. நீ நிரந்தர நிம்மதியோட வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உனக்கு என்ன தேவையோ அது அனைத்தையும் உனக்காக உன் அப்பன் murugan கொடுப்பேன். நீ எப்போதும் எதை நினச்சும் தளர்ந்தோ சோர்ந்தோ போக வேண்டாம். உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே ஒரு காரணத்துக்காக தான் நடக்குதுன்ற புரிதலை உண்டாக்கிக்கொள். எல்லாமே நன்மைக்கே நினச்சி நீ கடக்க பழகி கொள்ளும்போது நிம்மதி தானாக உன்னை தேடி வந்துடும் என் செல்வமே. விட்டு கொடுத்து போகிறது நல்ல விஷயந்தான். கூட இருக்கிறவங்களுக்காகவும் கூட பிறந்தவங்களுக்காகவும் நீ விட்டு கொடுத்து போ, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் நீ விட்டு கொடுக்கறதுக்கு உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கலன்றப்போ விட்டுட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. அதுதான் உனக்கு சரியாக இருக்கும் என் செல்வமே.